திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. திருஞான சம்பந்தர் வாகீசர் சுந்தரர் திருவாதவூரர் மற்றை திருமாளிகை தேவர் சேந்தனார் கருவூரர் தெள்ளு பூந்துருத்தி நம்பி வரு ஞான கண்டராதித்தர் வேணாட்டடிகள் வாய்ந்த திரு வாலி அமுதர் மருவு புருடோத்தமர் சேதிராயர் மூலர் மன்னு திரு ஆலவாயர் ஒரு காரைக்காலம்மை ஒரு காரைக்கால் அம்மை. ஐயா அடிகள் சேரமானோடு ஒளிர் கீரர் கல்லாடனார் ஒன் கபிலர் பரணர் மெய் உணர் இளம் பெருமாள் ஓங்கும் அதிரா அடிகளார் மேவு பட்டினத்து அடிகளோடு நம்பியாண்டார் நம்பி சேக்கிழாரும் சிவநெறி திருமுறைகள் 12 அருள் செய்த திருமுறைகள் 12ம் அருள் செய்த தெய்வீக தன்மையோரே. ஆ கிளியதன்னொரு ஊமை கொளமிகு கரியது வழி கொடு தனதடி வழிபடும் அவரிடர். ஆ கிளியதன்னொரு ஊமை கொளமிகு கரியது வழி கொடு தனதடி வழிபடும் அவரிடர். கடி கணபதி வர ஆ கடி கணபதி வர அருளினள் மிகு கோடை வடிவினர் பயில் வழி வலம்புரை இறையே வழிவலம் உரை இறையே. நம் கடம்பனை பெற்றவள் பங்கினள் தென்கடம்பை திருக்கர கோயிலா தன்கடன் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே.
என் கடன் பணி செய்து கிடப்பதே. அமர சூரபன்மாவை கடிந்த வேள் குமரன் தாதை நல் கோளம்பமேவிய அமரர் கோவினுக்கு அமர கோவினுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமது ஆளுடையார்களே. அமரலோகமது ஆளுடையார்களே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல மாதுரு பாகனாக விளங்கக்கூடிய வேதகிரி உடனுறை நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் 90வது சோமவார வழிபாடு இறைவனுடைய திருவருளினாலே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த அற்புதமான வழிபாட்டிலே திருத்தல யாத்திரை செல்லக்கூடிய அடியார்கள் ஆங்காங்கே அந்தந்த தலத்தினுடைய பதிகத்தை எல்லாம் இறைவனுடைய அருளினாலே விண்ணப்பம் செய்து அருள் பெற்று வருகிறோம். அந்த வகையிலே காவிரி வடகரை தலத்திலே இருக்கக்கூடிய சைவர்களுக்கெல்லாம் ஒரு சொர்க்க வாசலாக திகழக்கூடிய கோயில் என்று சொல்லக்கூடிய சிதம்பரம் தில்லை என்று அழைக்கக்கூடிய இந்த தலத்திலே இருக்கக்கூடிய பெருமானை நாம் சிந்திப்பதற்கு திருத்தல யாத்திரையின் போது நேரம் போதாத காரணத்தினாலே அந்த தலத்திலே சென்று வந்த ஒரு புண்ணியத்தின் காரணமாக அந்த தலத்தினுடைய பதியங்களை நாம் இங்கே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நஞ்சுண்டேச பெருமானுடைய திருச்செவிக்கும் நம்ம எல்லாம் இந்த உலகத்திலே ஐந்தொழில் செய்து காத்து வருகின்ற தில்லை நடராஜ பெருமானுடைய திருவடிக்கும் நாம் தில்லையிலே அருளி செய்யப்பட்ட பதியங்களை எல்லாம் நாம் தொடர்ந்து விண்ணப்பம் செய்ய திருவருள் முன்னிப்பதாக என்று வேண்டிக் கொள்ளுகின்றோம். நால்வர் பெருமக்களிலே நால்வர் பெருமக்கள் அத்தனை பேருமே அந்த இடத்துல திருமுறைகளை விண்ணப்பம் செய்திருக்கிறார்கள். அதிலே திருஞான சம்பந்த பெருமான் 2 பதியங்களை அருளி செய்திருக்கிறார். நாவுக்கரசர் பெருமான் ஒரு 7-8 பதியங்களை அந்த தலத்திலே அருளி செய்திருக்கிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரே ஒரு பதிகம் மட்டும் அந்த தலத்திலே அருளி செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட 11 பதிகங்கள் அந்த தலத்திலே அருளி செய்யப்பட்டிருக்கிறது. அதைவிட மிகுதியாக மாணிக்க வாசக பெருமான் திருவாசகத்திலே தில்லையிலே அதிகமான பதிகங்களை அவர் அருளி செய்திருக்கிறார். அந்த திருவாசகத்திலே இருக்கக்கூடிய 51 பதிகங்களிலே கிட்டத்தட்ட ஒரு 20 பதிகங்களுக்கு தில்லையிலே மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்திருக்கிறார். பாவை பாடிய வாயினாலே கோவை பாடுக என்று தில்லை கூத்த பெருமான் அவரை பணிக்க உடனே அவர் திருக்கோவையார், திருச்சிற்றம்பல கோவையார் என்ற பெயரிலே 400 பாடல்களை முழுமையாக அந்த சிதம்பரம் தில்லை நடராஜனுடைய திருவடிக்கு விண்ணப்பம் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, 9ஆம் திருமுறையிலே இருக்கக்கூடிய அருளாளர்கள் சேந்தனார், அதிகமான 9ஆம் திருமுறையிலே பதியங்களை விண்ணப்பம் செய்திருக்கிறார். 11ஆம் திருமுறையிலே கூட பொன்வண்ணத்து அந்தாதி, கோயில் நான்மணி மாலை, கோயில் திருப்பன்னியர் விருத்தம் போன்ற பதியங்கள் எல்லாம் 11ஆம் திருமுறையிலே அருளி செய்திருக்கிறார்கள். நாமெல்லாம் திருத்தல யாத்திரை சென்று அந்த இறைவனிடத்திலே ஒரு முறையாவது இந்த பாடல்கள், இந்த நூல்களை எல்லாம் நாம் விண்ணப்பம் செய்வதற்கு நேரம் போதாது. ஆகவே தில்லை கூத்த பெருமானை நாம் வணங்கிய ஒரு பெரும் கருணையினாலே இங்கே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நஞ்சுண்டேச பெருமானுடைய பெரும் கருணையினாலும் இப்பொழுது மேற்கூறிய அத்தனை பாடல்களையும் அத்தனை பதிகங்களையும் தொடர்ந்து நாம் சிந்திப்பதிலே இறைவன் திருவருள் கூட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, இதெல்லாம் எத்தனை வாரங்கள் செல்லும் என்பதெல்லாம் தெரியாது. ஒவ்வொரு சோமவாரமும் வருவோம். அருளாளர்கள் அருளி செய்த அத்தனை பாடல்களையும் நாம் தொடர்ந்து விண்ணப்பம் செய்வோம் என்று இந்த அருமையான நேரத்திலே கூறிக்கொண்டு, சிதம்பரம் தில்லை கூத்த பெருமானுடைய அருளை பெறுவதற்காக முதல் முதலாக திருஞான சம்பந்த பெருமான் அந்த தலத்திலே 2 பதியங்கள் அருளி செய்திருக்கிறார். அந்த 2 பதியங்களையும் இன்றைய தினம் விண்ணப்பம் செய்து திருவாசகத்திலே ஒரு சில பாடல்களையும் அதைத் தொடர்ந்து திருக்கோவையாரிலே ஒரு சில பாடல்களையும் நாம் தொடர்ந்து சிந்திப்பதற்கு இன்றைய தினம் திருவருள் கூட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, இப்பொழுது திருஞான சம்பந்த பெருமான் முதல் திருமுறையிலே அருளி செய்யப்பட்ட பதியத்தினை நாம் விண்ணப்பம் செய்கின்றோம். இந்த பதிகங்கள் எல்லாம் திருஞான சம்பந்த பெருமான் தில்லையிலே அவர் சென்று வழிபட்ட பிறகு அங்கே மீண்டும் தங்குவதற்கு அஞ்சினார். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த அந்தணர்கள் எல்லாம் கைலாயத்திலே இருக்கக்கூடிய பூதகணங்களாகவும் அந்த திருக்கோயிலே இருக்கக்கூடிய அந்த மணல்கள் எல்லாம் சிவலிங்கமாகவும் காட்சி அளித்ததினாலே அவர் அங்கே தங்காமல் அருகிலே இருக்கக்கூடிய திரு வேட்களம் என்ற தலத்திலே தங்கி அங்கிருந்து இந்த பதிகத்தை எல்லாம் பாடினார் என்பது சேக்கிழார் பெருமான் நமக்கு எடுத்துக் கொடுத்த ஒரு செய்தியாகும். அந்த வகையிலே.